என் செல்ல குழந்தையே, இந்த வராகி என் மீது சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறதோ அதை உன்னிடத்தில் தெளிவாகச் சொல்லிவிடவும், நடக்கப் போகின்ற இந்த விஷயத்தை இனிமேல் யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்கின்ற உண்மையை உனக்கு சொல்லிவிடவும் உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். அப்படியானால் உன்னை தேடி வருகின்ற விஷயம் ஒன்று இனி உன் வாழ்க்கையை நிச்சயமாக தலைகீழாக புரட்டப் போகிறது. அது உனக்கு கஷ்டத்தை கொடுக்குமா சந்தோஷத்தை கொடுக்குமா என்பதனை நிச்சயமாக நீ என்னிடத்திலிருந்து சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு, உனக்காக நான் வருகிறேன் என்பதனை தெரிந்து கொண்டு, அம்மாவின் வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்காக நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே என்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கு பின்னாலும் தாயினுடைய சூட்சமமான பல விஷயங்கள் இருக்கின்றது. நான் என்னுடைய பிள்ளைக்கு மட்டும் பார்த்து பார்த்து சில விஷயங்களை செய்து கொடுக்கிறேன் அல்லவா? அப்படித்தான் இந்த தாயானவளின் அன்பை பெற்ற எல்லோரும் இந்த வாழ்க்கையில் தன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் சரியாக பெற்றுக்கொண்டு இருக்கிற இந்த நேரம், என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் நீ என்னிடத்தில் இருந்து முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். என்னுடைய ஆசைகள் எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையை உறுதியாக மாற்றி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நான் உன் மீது கொண்ட ஒவ்வொரு அன்பினாலும் உன்னுடைய வாழ்க்கையை நான் உறுதியாக மாற்றி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களும் உறுதியாக உன்னை வந்து சேரும். மன உறுதியோடு இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மிக பெரிய அதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நான் வருகின்ற இந்த நேரங்கள் உன் தாயானவளினுடைய அன்பு உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருந்து விட்டாயானால் நிச்சயமாக உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒருவரின் மனதை நோகடித்து அவர்களை காயப்படுத்தி அழ வைத்துவிட்டு இன்னொருவரை நம் மூலமாக சந்தோஷமாக வைத்து கொள்ளலாம் என்று நினைக்கின்ற ஒருவர் ஒரு நாளும் அடுத்தவர்களை சந்தோஷமாக பார்த்து கொள்ளக்கூடிய மனநிலைக்கு தன்னை தயார்படுத்த மாட்டார். அதே நேரத்தில் அவர்களாலும் சந்தோஷமாக வாழ முடியாது. எப்பொழுதும் யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்துவிட்டு தான் மட்டும் சந்தோஷமாக இருந்து விடலாம் என்று நினைத்தால் அது நடக்கின்ற காரியமா என்ன? என் குழந்தையே, அன்பு வைக்க வேண்டிய இடத்தில் அன்பு வைக்காமல் கண்ட இடத்தில் அன்பு வைத்தது உன்னுடைய தவறு. அது விடுபட்டு நீ அனாதையாகவும் அவமானப்பட்டு நின்றது எல்லாம் உனக்கு மறந்து விட்டதா? நீ புலம்பிய காலங்கள் எல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட பாடத்தினால் பல நல்ல விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாது உன்னை தேடி வந்த அத்தனையையும் விட்டுவிட்டு இனி உனக்கு வரக்கூடிய சந்தோஷங்களை நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை இனிமேலும் உனக்கு சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்றும் ஏதுவென்றும் தெரிந்து கொள்வாய். நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு விஷயத்திற்காக இந்த வாழ்க்கையில் பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். இனிமேல் நடந்து முடிந்ததை எல்லாம் மறந்துவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை மட்டும் நீ சரியாக புரிந்து கொள். உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை மட்டும் நீ என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள். நான் இருக்கும் வரை என் பிள்ளை உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் நிச்சயமாக உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லாமல் போய்விட மாட்டேன். இந்த நிலையிலேயே உன்னை தத்தளிக்கவும் நான் விட்டுவிட மாட்டேன். அதனால் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் நீ தெளிவாக என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டால் போதும். எந்த நிலையிலும் உன்னால் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்து காட்ட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாராக இருந்தாலும் எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் இனிமேல் உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்தி பேரானந்தப்படுத்தி இந்த வாழ்க்கையின் உச்சத்தை தொடுகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை கடந்தும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கத்தான் செய்யும். இந்த சூழ்நிலைகளை மறந்தும் உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பேரதிசயங்களை கொண்டு வந்து சேர்க்கத்தான் செய்யும் என்பதனை நீ மறக்காதே. வராகியினுடைய அன்பு ஒருவருக்கு முழுமையாக கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் அவர்கள் நினைத்ததும் நடக்கும், அவர்கள் நினைக்காததும் நடக்கும்.
எதிர்பார்த்ததை விடவும் பல சிறப்பான சந்தோஷங்கள் இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு உறுதுணையாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்று இந்த வெள்ளிக்கிழமையின் இரவுக்குள் உன் வாழ்க்கையில் நான் சொல்கின்ற விஷயம் உனக்கு நடந்தே தீரும் என்று நான் சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. கடைசி வெள்ளிக்கிழமை நாளில் எப்பொழுதுமே எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஓர் அதிசயம் நடப்பது உறுதி. நாம் பல காலமாக வேண்டி விரும்பி நின்ற ஒரு விஷயத்திற்கான நல்லதொரு பதில் கிடைக்கப் போவதும் உறுதி. அதனால் இனி இதையெல்லாம் தெரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு நிச்சயமாக பெருமகிழ்ச்சியோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த உண்மைகளை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பது உன்னையே உன் மனதை ஆறுதல் படுத்தும். ஏதோ ஓரிடத்தில் நாம் எல்லா விஷயங்களையும் தொலைத்து நின்றோம். அன்று நம்முடைய புத்திக்கு எட்டவில்லை, இதுவெல்லாம் சரியா தவறா என்று. ஆனால் இப்பொழுது வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற அனுபவம் உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துச் சொல்கின்றதல்லவா? உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் என்னவென்று தெளிவுபடுத்துகிறதல்லவா? உன்னை தேடி வருகின்ற எல்லா நாட்களிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை அதிசயங்களையும் உன் கண் முன்னால் நடத்தி கொடுக்கும் பொழுது இனி எதற்காகவும் என் பிள்ளை சட்டென்று எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாதே. உனக்கு நல்லதொரு அறிவை கொடுத்து நல்லதொரு தெளிவை கொடுத்து இனிமேல் நீ எந்த முடிவை எடுத்தாலும் அதில் உனக்கு நம்பிக்கையான வெற்றியை நான் கொடுப்பேன் என்கின்ற உத்திரவாதத்தினை இன்று உனக்கு தருகின்றேன். என் பிள்ளையே, அவ்வளவு சுலபமான வார்த்தை அல்ல. இப்படி ஒரு வார்த்தை இந்த வராகியிடமிருந்து உனக்கு கிடைப்பது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. உன்னை தேடி நான் உனக்கு இப்படி ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறேன் என்றால் என்றென்றும் நீ இழந்துவிட்ட விஷயங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்த மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கு நிரந்தரமானதை நீ உணர வேண்டும் என்பதற்காகத்தான். இனி நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்கு என்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் என்றுமே உன்னை சந்தோஷப்படுத்துவதற்குத்தான் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
இனி எந்த நிலையிலும் உன்னை காயப்படுத்த யாரும் வரமாட்டார்கள். ஏனென்றால் உன்னுடைய பக்குவம் அவர்களை மெய்சிலிர்க்க வைக்கும். என்ன நடந்தாலும் அதையெல்லாம் எதிர்கொள்ள துடிக்கின்ற உன்னுடைய மனது அவர்களை நிச்சயமாக சிந்திக்க வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று வேடிக்கை பார்ப்பது மட்டும்தான் அவர்களின் வேலையாக இருக்க போகின்றது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் தெரிந்து புரிந்து நமக்கு வரக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நாம் சரியான புரிதலில் கொண்டு எப்பொழுதுமே நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டோமானால் இனி எல்லா நிலையிலும் நமக்கு பேரதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் எதிர்வரக்கூடிய நாட்களில் உனக்கு நடக்கக்கூடிய அதிசயங்கள் எல்லாமும் உன்னை சந்தோஷப்படுத்த துணிந்து நிற்க வேண்டுமல்லவா? உன்னை பேரானந்தப்படுத்த இந்த வாழ்க்கையும் உன் கண் முன்னால் வந்து நிற்க வேண்டுமல்லவா? இதையெல்லாம் இனிமேலும் என் பிள்ளை பெறாமல் இருந்தால் இத்தனை நாளும் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். இதுவரையிலும் நீ கடந்து வந்த பாதையில் உனக்கு எதுவுமே கிடைக்கவில்லை என்பது போலாகிவிடும் அல்லவா? இனி என்னாலும் உனக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற அனுபவமே போதும் என்று நீ நினைக்கின்ற நிலைக்கு இந்த வாழ்க்கை உன்னை கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ பட்ட துன்பங்கள் எல்லாமும் உனக்கு பக்குவத்தை கொடுத்திருக்கிறதோ இல்லையோ, உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு வேதனைகளை கொடுத்தவர்களுக்கு சரியான பாடத்தை கொடுத்து விட்டது. இவர்களை தீண்டினால் தெய்வம் நம்மை பழிவாங்கிவிடும் என்கின்ற ஒரு நல்ல பாடம் இவர்களுக்கு கிடைத்து விட்டது. அதனால் இது போன்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி இனி ஒருபோதும் நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கின்ற எல்லா உண்மைகளும் என்றும் என்றென்றும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என்னவானாலும் ஏதுவானாலும் என் குழந்தைக்கு நான் தர நினைக்கின்ற சந்தோஷத்தை வேறு யார் நினைத்தாலும் உன்னிடத்திலிருந்து அதனை பறித்துவிட முடியாது. நம்பிக்கை கொண்ட என் பிள்ளை, நல்லபடியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை இப்பொழுதே தயார்படுத்து. இனி நடப்பது எதுவும் உனக்கு நிச்சயமாக ஆச்சரியத்தை கொடுக்காது. ஏனென்றால் எல்லா விஷயங்களுமே நீ கடந்து வந்ததை உனக்கு நிச்சயமாக என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நாள் முதல் இனி எல்லா விஷயங்களிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே.
யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நீ எதிர்பார்க்கின்ற உன்னுடைய ஒவ்வொரு சந்தோஷங்களும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள். நாம் தெய்வத்தை வணங்கியது பலன் கொடுக்காமல் போகவில்லை. நீ இறைவனை நம்பியது உன்னை கைவிடவில்லை என்பதனை நீ உணரப்போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த மாற்றங்கள் இனி எப்பொழுதும் உனக்குள் பேரதிசயங்களை நடத்தும். இந்த மாற்றங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான பெருமகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைக்கும். இந்த வெள்ளிக்கிழமையில் என்னுடைய வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகள் யாராக இருந்தாலும் உடனடியாக இன்று எனக்கு அம்மா நான் உன் வார்த்தைகளை கேட்டேன் என்று பதிவிட வேண்டும். அப்படி நீ பதிவிட்டால் உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நோக்கி நீ பயணிக்கப் போவதை நீ உணர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். நிச்சயமாக இனி உனக்கு எந்த நேரத்திலும் சந்தோஷம் நிலைத்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு என்றும் உனக்காக நான் வரும் இந்த நேரம் இனி எல்லா நிலையிலும் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறக்காதே. நல்ல நேரம் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையும் உனக்கான நல்ல விஷயத்தை நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இன்று உனக்கு அந்த நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனை நீ உணர வேண்டும். எதையுமே தெளிவாக ஏற்றுக்கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும் உன் கண் முன்னாலேயே உனக்கு அதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் உனக்கு நல்லது நடக்கட்டும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கட்டும். வேறு எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருந்த வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு நொடி பொழுதிலும் இனி இல்லை என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.